தேவன் தங்கும் உள்ளம் அது தேவாலயம், அது தேவாலயம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை கண்ணின் இமை போல் பாதுகாத்து இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலே கடந்து வரும்படியாக தேவன் கிருபை செய்தார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டதான இஸ்ரவேல் சந்ததியார் தங்களை அன்பு செய்த தேவனாகிய கர்த்தரை அவர்கள் மறந்தவர்களாக, அவர்கள் தேவர்கள் அல்லாததான அந்நிய தேவர்களை வணங்கி ஒடுக்கப்பட்டோர் சிறுமைப்பட்டோரை நீதியை முற்றிலுமாய் புரட்டினவர்களாய் திரளான பாதகங்களை செய்து பாவத்தை தங்கள் வாழ்க்கையிலே சம்பாதித்துக் கொண்டார்கள். அவர்களுடைய பாவங்களை உணர்த்தும்படியாக அனுப்பப்பட்டதான தீர்க்கதரிசிகளை இந்த ஜனங்கள் அசட்டை பண்ணினார்கள், பலரை துன்பப்படுத்தினார்கள், ஏன் கொலையும் செய்தார்கள். இப்படியாக தேவனுடைய நீடிய பொறுமையை இவர்கள் அற்பமாக எண்ணினபடினால் நூற்றுக்கணக்கான வருடங்களாக மிகுதியாய் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைகளாய் அவர்கள் வாழ்ந்தார்கள். இதனால் தேவனாகிய கர்த்தர் அவர்களை புறஜாதியரிடம் அவர் ஒப்பு கொடுத்தார். புறஜாதியார் எருசலேம் தேவாலயமாகிய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரக்கூடாது என்று கூறின போதும் தேவனை அறியாதவர்களும் யுத்த ஊர் வீரர்களும் உட்புகுந்து அதை உடைத்து போட்டார்கள். இதிலிருந்து நாம் என்னத்தை கற்றுக்கொள்கிறோம்? ஸ்தலம் முதன்மையானது, மாறாக மனுஷனுடைய இருதயமே தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக காக்கப்பட வேண்டும். ஒரு இடத்தை எடுத்து அதை அழகாக அலங்கரித்து அதை காவல் போட்டு அதை பரிசுத்த ஸ்தலம் என்று பெயரிட்டு அந்த இடத்தை கனப்படுத்துவதால் அந்த இடம் பரிசுத்தமாக போவதில்லை. தேவன் தங்குகின்ற எந்த இடமும் பரிசுத்தமானது. ஆனால் பாதகங்களினாலும் பாவங்களினாலும் நிறைந்த இருதயமுள்ள மனிதர்கள் மத்தியிலே தேவன் ஒரு நாளும் வாசம் செய்கிற தேவன் அல்ல. நம்முடைய இருதயம் தேவனுக்கு விரோதமானவைகளை சிந்தித்து செயலாற்றுகின்றதான பொழுது நாம் எங்கு கூடினாலும் தேவன் நம்மோடு இருக்க மாட்டார்.
ஆகையினால் நாம் ஆராதிக்கிறதான ஸ்தலம் எப்படியாகவும் இருக்கலாம் என்று பொருள் அல்ல. முக்கிய கருத்து என்னவென்றால், முதலில் நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக உகந்ததாக காணப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார். ஆகையினாலே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆவியானவர் தங்குகிற அந்த இடமானது எப்பொழுதும் பரிசுத்தம் உள்ளதும் நீதி உள்ளதும் அவருக்கு பிரியமுள்ளதாக காணப்பட வேண்டும் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் வாஞ்சிக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறீர்கள் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? நாட்கள் அதை அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் தேவ சித்தம் செய்து அவருடைய ராஜ்யத்தை கட்டுவோமாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தமுள்ள தேவன், எங்களுடைய இருதயம் நீர் தங்குகிறது ஆலயம் அப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதை கெடுத்து போடாதபடிக்கு உமக்கு உகந்த தூய்மையான சிந்தனைகள் அதிலிருந்து வரும்படியாக எங்களை அனுதினமும் நீர் வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அடக்கம் மிகுந்த உள்ளம் அது தேவாலயம். இவை அனைத்தும் நிறைந்த மனிதன் அவன் தேவாலயம். தேவன் தங்கும் உள்ளம் அது தேவாலயம், அது தேவாலயம். தேவன் தங்கும் உள்ளம் அது தேவாலயம், அது தேவாலயம்.